அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் வந்து நம்ம டீமுக்கு லீடர் என்ன பண்ணார்னா, சரி அடுத்த தேனை பார்க்கலாம், இந்த தேனை தான் ஏமாற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தேனை பார்க்கறது கிளம்பியாச்சு. அவர் கூட நம்ம பின்னாடியே ஃபாலோ பண்ணி அவர் அவர் கூட போயிட்டுருக்கோம். வெயில் வேறு அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம பதினொன்று பன்னெண்டு மணி ஆயிடுச்சு ட்ராவலிங் டைம். என்ன சொல்லுது இது? The recording will be one second due limited duration one ஏதோ சொல்லுது.
அது சொன்னது உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா? எனக்கு நல்லா புரிஞ்சிச்சு. அடிக்கிற வெயிலில் என்னை எங்கடா கூப்பிட்டு போகிற, எனக்கு ஏற்கனவே நாக்கு தள்ளுதுடா அப்படின்து. ஏன்னா நார்மலாக கேமரா ஓப்பன் பண்ணாலே எனக்கு பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் சம்மர் டைமில் வெயிலில் கேமரா ஓப்பன் பண்ணி டுவெல் கேமராவில் போனால் மொபைல் என்ன ஆகும், ஒரே டைமில் ஜாம் ஆகும். அந்த மாதிரி ஜாம் ஆகிடுச்சிங்க. சரி நம்ம ஆளுங்க ரெண்டு பேர் நின்று இருந்தாங்க. சரி என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு தேன் இருக்குது அப்படின்னாங்க. சரி அதனால் நம்ம பேக்ரவுண்டில் ஆடியோ கொடுத்துக்குவோம், இப்போது கேமரா டக்குன்னு முடிச்சு விடலான்னு சொல்லிட்டு நம்ம நிழலில் போய் நிற்கலாம். இல்லை இல்லை கேமரா கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு நிற்க சொன்னாங்க. நின்று அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணிகிட்டே இருந்தோம்.
ஏடு தெரியுது.
தேனை வாப்பா காட்டுறேன்னு சொல்லிட்டு காட்டினா பாருங்க, வேறு லெவலில் உள்ளே இருக்குங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறான்னு தான் நமக்கு தெரியல, நம்மளும் கூட தான் இருக்கோம்.
சரி, இப்போ அதை அடுத்து கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன இடம்
சரி ஓகே நீங்கள் அழிக்க ஆரம்பிங்க, நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிப்போன்னேன். ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் வச்சுட்டு நம்மளை எடுக்க சொல்லிட்டாங்க.
பெரியவரோ வெள்ளத்தில் போயிட்டாரு.
நம்மளும் பொறுமையாக எடுத்தால் கேமரா ஹேங் ஆக ஆரம்பிச்சிச்சு.
நம்ம கிளியர் பண்ணிட்டு தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அப்போ தான் தெரியுது கேமரா கண்ணு சரியில்லை, நமக்கு உடம்பே சரியில்லைப்பா அடிக்கிற வெயிலில் அப்படின்னோம்.
என்ன பண்ண முடியும்?
சரி கிளியர் பண்ணிட்டு நம்ம வெள்ளை என்ன பண்ணார், சரி நான் எடுக்கிறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டாருங்க.
எம்எஸ் பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறதுக்கு வாப்பான்னு கூப்பிட்டாரு.
எடுக்கும்போது அவர் தேன் பூச்சி ரெண்டு கடிச்சிச்சு.
ஏன்னா ஏற்கனவே தேன் பூச்சி ரெண்டு மூணு கடிச்சிச்சு, அவரை
அதனால்
என்ன கடிக்கல மிஸ்டர் ஒயிட்
ஒயிட்டை கடிச்சிச்சு. அதனால் அவர் புது டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுறாரு.
உனக்கு தலையில கடிக்கல, தலை மேல உக்காந்துது. இதுல என்ன கடி வாங்கல, அங்கதான் கடிச்சது.
அவர் பார்த்தீங்கன்னா உள்ள கையை விட்டு மேலே முன்னாடியே இருக்குது தேன். அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பூச்சி
நீ கேட்டதுதான்ப்பா கடிக்கும். வாப்பா
செல்லு போகாது.
நம்ம ஃபேமஸ் கிட்ட கேட்டது பார்த்திங்கன்னா சிங்கம் என்ன சொல்லுச்சுன்னா, அதாவது தேன் இருக்கிறது சில டெக்னிக்கெல்லாம் இருக்குது, உங்களுக்கு சொல்லித்தரேன், ஆனால் எடுத்தோடனே எல்லாத்தையும் சொல்லித்தந்தால் உங்களுக்கு புரியாது, இதுக்கு சில நுணுக்கத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருந்தாருங்க.
உள்ள
என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேன் பூச்சி எந்த இடத்துல ட்ராவல் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
தேன் இருக்குப்பா.
அமைதியாக ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொல்லிட்டா நம்ம உரத்தேன் தேட போகிறோம் அப்படின்னா கல் இடுக்கெல்லாம் தேடி பார்த்தீங்கன்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
தேன் பார்த்தீங்கன்னா இதுதான் நாம் வாங்கி சாப்பிடுவோம் கொஞ்சம். ஏப்பா ஆஹா பூச்சி, ஏப்பா நீ எதிர்பார்க்கல, சும்மா ரெண்டு நாலஞ்சு லேயர் இருக்குது அவ்வளோதான்.
சரி நமக்கு ஒரு தேன் எடுத்து கொடுத்தாரு. சரி நம்மளும் வாங்கி சாப்பிட ஆரம்பிப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து நம்ம சாப்பிட்டாங்க.
ஒரே ஒரு ஸ்லாட்டில் இருக்குது.
அந்த இடத்துலேயே அதாவது தேன் அழித்து நம்ம கையில் கொடுக்குறாரு. அதே தேனை எடுத்து நம்ம அப்படியே எந்த ஒரு இதுவும் கிடையாது, அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறோம்.
ஆண் பூச்சி கொட்டாது எப்பவுமே.
அதாவது அதை எந்த ஒரு வடிகட்டுறதோ இல்லை, அப்படியே ஏடாலோட சாப்பிடுவோங்க. அந்த இடத்துலேயே வாங்கி சாப்பிட்ட டேஸ்ட்டே வேறுங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஊதி ஊதி சாப்பிட்டு அந்த பூச்சிங்கெல்லாம் நிறையா இருந்தாலும் கொஞ்சம் ஊதுனோம். ஊதிட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. அந்த லெவலில் வாங்கி சாப்பிட்டு தேன் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டில் இருந்ததுங்க. அதான் அடிக்கிற வெயிலில் ஒரு கதை ஒன்று சொல்கிறீங்களா? அதாவது ஒரு கிணத்த கிணத்துல குதிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கிணத்துல அந்த பாம்பு வந்துச்சான். சரி பாம்புலேருந்து தப்பிக்கலான்னு சொல்லிட்டு மேலே ஏறலான்னு பார்த்தா மேலே தேன் கூடு இருக்குது. அந்த வழியெல்லாம் ஏறி ஆகணும் இப்போதைக்கு. வந்து குதிச்சது வேறு வழி, போ போகிறது பாம்புக்காக இந்த வழியில் தான் போய் ஆகணும் போது அந்த தேன் கூண்டுலேருந்து ஒரே ஒரு துளி நாக்கில் விழுதான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அடிக்கிற வெயிலில் தேனை எடுத்து கொடுத்து அதை சாப்பிட்ற சுகம் இருக்குது பார்த்தீங்களா, வேறு லெவலுங்க. அருமையாக இருந்துச்சுங்க சாப்பிடும்போது. சரி, இந்த மாதிரி தேன் பிடிக்கிற வீடியோ, அதாவது எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட வீடியோ, விவசாயத்தை பற்றி ஏதாவது டவுட்டு, எந்த டவுட் இருந்தாலும் நம்மகிட்ட வீடியோவில் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. நம்ம வந்து வீடியோக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். Thank you for support. Mall.